திருச்சிற்றம்பலம். periyapuranam பார்த்துட்டு இருக்கோம். அதில் சுந்தரரோட வருவா வரலாறு. சுந்தரர் வந்து சுந்தரர் தான் காரணகர்த்தா. சுந்தரர் வந்து கைலாய மலையில் சிவபெருமானுடைய அம்சமாக அவதரித்தவர். அவர் கண்ணாடி பார்க்கும்போது அதுலேருந்து அவர் வெளியில் வந்ததா ஐதீகம், இன்னொரு உருவம். அதே மாதிரி சிவபெருமான் எப்படி வந்து ஆண்டி கோலத்தில் இருக்காரோ அதுக்கு நேர்மாறாக அழகான கோலத்தில் சர்வாலங்கார பூஷிதனா எப்படி மணமேடையில் அவரை ஆட்கொண்டாரோ அந்த மணக்கோலத்தோடையே நீ கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னதுனால அவர் அந்த கோலத்தில் தான் இருப்பார். இன்றைக்கும் அத்தனை அழகான திருமேனி, எங்கே பார்த்தாலும் நம்ம அவரோட இது மட்டும் இவா எல்லாரும் அந்த அடியார்கள் மாதிரியே இருக்கும்போது அவர் மட்டும் எப்படி இருப்பார், அந்த மணக்கோலத்தில் ரொம்ப அழகாக இருக்கும் அவரோட ரூபம். இப்போ சுந்தரர் பல நாடுகளை பார்த்துட்டு பல ஸ்தலங்களை தரிசனம் பண்ணி அங்கெல்லாம் பாடல்கள் பாடி ஒவ்வொரு இடத்துலையும் அவருக்கு சாப்பாடு கொடுத்து, சாப்பாடு வேணா சாப்பாடு கொடுத்து, பொற்காசு வேணா பொற்காசு கொடுத்து, கல்லையே பொன்னாக்கி எல்லா இதுவும் பண்ணி கொடுக்குறார் சிவபெருமான். அப்படி தரிசனம் பண்ணியே வரும்போது தான் எங்கே வர்றார், ஒற்றியூர் என்று அழைக்கப்பட்ட திருவொற்றியூர், தற்போது திருவொற்றியூருக்கு வரார். அந்த சமயம் என்னன்னா, இந்த ஊழ்வினை உருத்து வந்து ஊம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ இவருக்காகவே யார் அங்கே வந்து பிறந்திருக்கா, சங்கிலியார் பிறந்திருக்கா. அவர் யாருக்குன்னா ஞாயிறுன்னு ஒரு ஊர். ஞாயிறுன்னு யார் சொல்லுவோம், சூரியனை அப்படின்னே ஒரு ஊர். அங்கே கிழார் அப்படின்னா பெரிய நிலக்கிழார்னு சொல்லுவோம் இல்லையா, நிலச்சுவாந்தார், அந்த மாதிரி பெரிய மரபில் வந்தவர் அவர், வேளாண் மரபினர். அந்த ஞாயிறு கிழாருக்கு இந்த அணிந்திதையானவர், அந்த அங்கே மலர் கொய்து அம்பாளுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு கைங்கரியம். எங்கே கைலாயத்தில் கமலினி பறவையாராகவும் அணிந்திதையார் வந்து இங்கே சங்கிலியா நாச்சியாராகவும் இங்கே பிறக்கிறார். ஞாயிறு கிழாக்கு இந்த பெண் மகவு பிறக்கிறது. அவளுக்கு சங்கிலியார்னு அவ பேரிடுறா. அந்த காலத்தில் அந்த தமிழ் மரபுப்படி என்ன உண்டோ இந்த மாதிரி சங்கிலியார்னு பேர். அவளுக்கு அம்பாள்கிட்ட ரொம்ப அந்த எப்போ பார்த்தாலும் அம்பாளை நினச்சிட்டு, ஏன்னா அந்த பூர்வ ஜென்ம இது வந்து ஞாபகங்கள் இருக்கத்தானே இருக்கும். இப்போ நம்ம இந்த ஜென்மாவில் ஒரு பக்தி ஸ்ரத்தையோடு இருப்போம் இருக்கோம் அப்படின்னா இதெல்லாம் வந்து சும்மா உடனே வந்துடாது. அது ஜென்ம ஜென்மமாக அது உருட்டிகிட்டே வரும். பேலன்ஸ் வச்சு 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 வரும். இன்னும் இன்னும் என்ன கேட்குறானே நமக்கு தெரியாத அளவுக்கு நம்ம சிந்தையை ஆட்கொள்கிற வடிவம் தான் அதெல்லாம். இந்த நம்ம ஒரு ஒரு விஷயத்தில் ஈடுபடுறோம், நல்லது ஈடுபடுறோம்னா அந்த நல்லது ஆரம்பத்துலேருந்தே வந்திருக்குன்னு அர்த்தம். தொன்மையாக ஜென்ம ஜென்மாந்திரமாக வர்ற விஷயம்னு அர்த்தம். கெடுதலும் அப்படித்தான். அப்போ என்ன சொல்கிறேன், இந்த அம்பிகையை அப்படியே சிந்திச்சுட்டே இருக்கா. அம்பிகாளுக்கு பூஜை பண்ணுறா, அவளுக்கு மாலை கட்டி போடுறா, எல்லாம் பண்ணும்போது ஒரு பருவ வயது வந்துடுத்துன்னதும் அவள் அப்பா சொல்கிறா, நம்ம புதல்விக்கு வயசாயின்னு போகிறது. அந்த காலத்தில் ரொம்ப சீக்கிரம் கல்யாணம் பண்ணுவா இல்லையா, அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், ரொம்ப அழகாக இருக்கா, அவளோட நியமானுஷ்டானங்களுக்கு தகுந்த மாதிரி இந்த பக்தி ஸ்ரத்தையோடு இருக்கிற மாதிரி நல்ல பையனாக பார்த்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது நமது குலத்துக்கு ஏற்றினா மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கிலியார் ரொம்ப மனசு வருத்தப்பட்டுக்கிறா. என்ன எனக்கு பொருந்தாத உரையெல்லாம் இவ பேசுகிறாளே, இவ பேசுகிறதெல்லாம் நமக்கு கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல் இருக்குது, இந்த பக் இந்த பக்தி சம்பந்தமாக இல்லாத ஆளை யாராவது பண்ணி வச்சுட்டா என்ன பண்ணுறது, நான் அந்த கைங்கரியத்துக்குன்னே இருக்கிறவோ அப்படின்னு சொல்லி அவ வருத்தப்பட்டுண்டு அப்படியே மயங்கி விழுந்துட்டா. அப்புறம் அவளை எழுப்பி எழுப்பி அவளை வந்து சொல்லும்போது, உனக்கு என்ன தான் வந்ததுமா, ஏன் அப்படிங்கிறா. அப்போ அவ தனக்கு தோணுனதை சொல்கிறா. அவ, எனக்கு சிவனருள் பெற்ற செல்வராக இருந்தால் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவருக்கு தான் நான் உரியவள், அதனால எனக்கு வந்து இந்த எண்ணத்தை விட்டுடுங்கோ, என்னை வந்து நான் திருவொற்றியூரில் போய் இருந்து அந்த திருவருள்லையே சிந்திச்சு அந்த சிவனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கேன், அப்படி அப்படி ஏதாவது திருவருள் இதில் சிவனடியார் கிடைச்சாருன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. அவள் அப்பா அம்மாலாம் ரொம்ப பயப்படுறா. இந்த இந்த விஷயங்கள் நடந்ததெல்லாம் தெரியாமல் நல்ல குடும்பம் நல்ல பொண்ணுன்னா அந்த காலத்தில் விரும்பி பொண்ணு கேட்டு அனுப்புவாள். அந்த மாதிரி ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர் என்ன பண்ணுறா, பொண்ணு கேட்டு அனுப்புகிறா. எங்கள் பையன் இருக்கான் அவனுக்கு ப கொடுங்கோன்னு சொல்லிட்டு. இந்த அப்பாட்ட வந்து கேட்ட உடனே அவர் சொல்கிறார், இதுக்கு பதில் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் திருமண விஷயமா இப்போ எதுவுமே நாங்கள் பேசுறதுக்கு இல்லை அப்படின்னு ஒரு போக்கா அப்படியே அவனுக்கு புரிகிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சுட்டார். அவள் என்னன்னா இங்கேருந்து போகிறப்பே அவள்லாம் செத்து போயிட்டா. அப்படின்னா என்ன அர்த்தம், இதில் இந்த விஷயமா பேச யாராவது பேசினாலே அது தெய்வ குத்தம் மாதிரி ஆயிடுத்து, மனசு கஷ்டமாக போயிடுத்து இவா ரெண்டு பேருக்கும், யாருக்கும் ஞாயிறு கிழாருக்கும் அவர் மனைவிக்கும். என்ன காரணம்னா, நம்ம இந்த பொண்ணு விஷயமா திருமணம் பேசினாலே கேட்க வந்தாலே அவளுக்கு இந்த கதின்னா நம்ம இதை பற்றி பேசவே கூடாது. அதனால் இவ தெய்வத்தன்மை பொருந்தினவோ அதை வந்து நம்ம இதில் எதுலேயுமே இந்த விஷயம் தலையிடக்கூடாது, தானாக இறைவன் பார்த்து எப்போ செய்கிறானோ செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை என்ன சொல்கிற, அவளை பயபக்தியோடு அவளை அனுப்பிச்சு அந்த திருவொற்றியூரில் அவளுக்குன்னு ஒரு வீட்டை ஏற்பாடு பண்ணி அவளை போய் பண்ண சொல்கிறார். பூஜை பண்ணிட்டு இருக்கா. அவள் என்ன பண்ணுறா, மூணு காலம் வழிபடுவாள். மூணு காலமும் அதுக்கு பூ கட்டி கொடுத்து அந்த ம அதுக்கு வந்து அதாவது கோவில்லையே திரை போட்டிருப்பாள். பெண்களை பார்க்கக்கூடாது, அந்த குழந்தைகள்லாம் கல்யாணம் ஆகாதவா அதுக்கு தனியாக திரை போட்டிருப்பா. அந்த பக்கமாக பூ தொடுப்பாள். அதை மாலையாக தொடுத்து விதவிதமாக மாலை தொடுத்து பூ கட்டி போடுறதே அவளுக்கு அது அவ்வளோ சந்தோஷமான விஷயம். அதெல்லாம் பண்ணி கொடுத்து செய்வாள். இப்போ இந்த சமயம் இப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் அந்த பக்கம் வர்றார். அவருக்கு ஊழ்வினே அங்கே கொண்டு வருது. அவர் அங்கேருந்து வந்துட்டு அந்த படம்பக்கநாதரை வழிபட்டு ரொம்ப சந்தோஷம் அவருக்கு அந்த திருவொற்றியூர் கோவிலில் தரிசனம் பண்ணிட்டு. அப்படி இந்த மலர் ம அந்த அந்த அப்படி வரும்போது அந்த மலர் மண்டபம்னே அதுக்கு பேர், அந்த பூ கட்டுற இடத்துக்கு. அந்த பக்கமாக போகும்போது இவ வந்து திரைமறைவுலேருந்து வந்து அந்த பூ தொடுத்து கொடுத்துட்டு அப்படி எட்டி இப்படி திரும்பி பா உள்ளே போகும்போது அந்த பொண்ணை இவரை பார்த்துடுறார். பார்த்ததும் இந்த மின்னல் கொடி மாதிரி ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் பார்க்குறார். அதுக்குள்ளே அவருக்கு அந்த உருவம் மனசில் பதிஞ்சு இதை நம்ம வந்து அவருக்கு மனசில் அது தோணி போயிடுது. அன்பு நாரா அஞ்செழுத்து நெஞ்சு தொடுக்க அவர் தொடுத்தே என்புள் இருக்கும் அடியாரை தொழுது நீங்கி வேறிடத்து முன்போல முன்பு போல திரை நீக்கி முதல்வர் சாத்து பணி கொடுத்து மின்போன் மறையுஞ் சங்கிலியார் தம்மை விதியார் கண்ணுற்றார். அந்த விதி வந்து அவர் அதை பார்க்க வைக்கிறதா எழுதப்பட்டிருக்கு. ஸோ அதை பார்த்ததும் அவ்வளோதான், மனசெல்லாம் உருகி போயிடுத்தவருக்கு. உடனே என்ன பண்ணுறார், தரிசனம் பண்ணிட்டு வந்தவர் திருப்பி சிவன்கிட்ட போகிறார். அவர்கிட்ட போய் அவர் போகிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறார், பக்கத்தில் இருந்த அடியார்களை பார்த்து அந்த ஒரு பொண்ணு உள்ளே போகிறாளே அவன் யாருன்னு கேட்குறார், விவரம் கேட்டுக்கிறார். கேட்டதும் அப்பாவாலாம் சொல்கிறா, இப்படி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை, அவ யாருன்னு கேட்குறார். அப்பாவா விவரம் சொல்கிறா, அவள் பேர் சங்கிலியார்னு பேர், ரொம்ப தவ ஒழுக்கத்தில் இருக்கா, சிவபெருமானுக்கு ரொம்ப பக்தியோட திருத்தொண்டு புரிஞ்சுட்டுருக்கா, அவ கன்னிகை அப்படின்னு சொல்கிறாவா. இப்போது ரெண்டு பேரால் இந்த பிறவியை வந்து சிவபெருமான் கொடுத்துருக்கார், பறவை ஒத்தி சங்கிலியார் ஒத்தி. அதனால் இவர் இன்னொத்தி அப்படிங்கிறது மனசு தோணி போய்டுறது அவருக்கு. அதனால் இவர் உடனே எம்பெருமான்கிட்ட போகிறார். இவருக்கு தான் எது ஒன்றுனாலும் வெளியாள்கிட்ட கேட்கணுங்கிறதே இல்லை, நேராக அவருக்கு சிவபெருமான் இருக்கார், அவர்கிட்ட போயிடுவார். அவர்கிட்ட போய் நீ வந்து மலைமகளாம் மங்கைய மங்கையை வந்து பாதி உடம்பை கொடுத்து வச்சுட்டுருக்க, அப்புறம் கங்கையை வேறு தலையில் வச்சுட்டுருக்க, எனக்கு வந்து இங்கே உனக்கு மலர் தொடுத்து கொடுக்குறாளே இந்த சங்கிலியாரை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பெருமான்ட்டே போய் அவர் வேண்டிக்கிறார். அப்போது அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, சாயங்காலம் ஆயிடுத்து. சிவபெருமான் என்ன சொல்கிறார், சரி அந்த சங்கிலியை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என்னோட வருத்தத்தை தீர்த்து வைக்கணும், ஏன்னா இவருக்கு அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்துருத்து, அதனால பண்ணிக்கிட்டே ஆகணும்னு சொல்லிட்டு திருவெண்ணெய்நல்லூரில் வந்து என்னை ஆட்கொண்டு என்னை அடிமையப்படுத்தினேர். அதுக்கப்புறம் ஒன்று மரியாத நாயனை என்ன இங்கே வந்து அருள் புரிஞ்சு எல்லாமே நீ எனக்கு பண்ணிட்டு இதையும் நீ தான் பண்ணணும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்கிற. உடனே சிவபெருமான் உடனே உடனே காரியத்தில் இறங்கியாச்சு. அன்றைக்கே ராத்திரி போய் சங்கிலியாரோட கனவுல போய், தந்தையே எனக்கு வந்து இந்த பெண்ணை ச சங்கிலியாரை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுன்ட்டு நம்பியாரூரன் கேட்குறான் அப்படின்னு அந்த பொண்ணோட கனவுல போய் சங்கிலியே கேள், நம்பியாரூரன் நின்னை விரும்பினன், அவன் சால என்பால் அன்புடையான். அவள் அடியவர் தானே கேட்டிருக்கா, அதனால என்கிட்ட ரொம்ப அன்புடையவன், மேருமலையும் வேண்டு மேரு மேம்பட்ட தவமுடையவன், திருவெண்ணெய்நல்லூரில் நம்மை நம்மால் ஆட்கொள்ள பெற்றவன், உன்னை தருமாறு என்னை வேண்டினான், அதனால் நீ மனம் செய்து கொள். எப்படி சாரும் தவத்து சங்கிலி கேள் சால என்பால் அன்புடையான், மேருவரையின் மேம்பட்ட தவத்தான் வெண்ணெய் நல்லூரில் யாரும் அறிய யானாள உரியான் உன்னை என இறந்தான், வாறுகொள் முலையாய் நீ அவனை மனத்தால் அணைவாய் மகிழ்ந்தென்றார். நீ அவன் வந்து என்னை கேட்டான், அவனை நான் திருவெண்ணெய்நல்லூரில் அடிமைப்படுத்தினேன், அதை ஆட்கொண்டேன், அதனால் நீ அவனை கேட்டிருக்கான், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறார். சங்கிலியார் வந்து என்ன சொல்கிறார், இறைவனை தொழுது எம்பிரானே தேவரீரே, அவர் வந்து அருளி செய்தவருக்கு ஏற்கனவே மனையா மனைவியாகிறதற்கு உரியேன், உன்னோட கட்டளையும் நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் திருவாரூரில் ஏற்கனவே மகிழ்ச்சியோடு இருப்பவர்னு கேள்விப்பட்டேனேங்கிற அவ. ஆல்ரெடி அவருக்கு கல்யாணம் ஆயிடுத்தேங்கிறத மறைபொருளாக திருவாரூரில் மகிழ்ச்சியோடு இருப்பவராயிற்றேன்னு அவ கேட்குறா. அதை அவளோட மனசை தெரிஞ்சுக்கிண்டு சிவபெருமான் சொல்கிற, சுந்தரன் உன்னை பிரிஞ்சு போகேன்னு உனக்கு சத்தியம் பண்ணி தருவான் அப்படின்னு வாக்கு இவர் அவருக்கு பதிலாக அவர் கொடுத்துட்டார். அப்போ அடுத்ததெல்லாம் என்ன நடக்கிறதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.